ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 974. ட்ரையலில் பார்த்தீங்கன்னா 00 00ன்னு சொன்னேன், இங்கே மிஸ் ஆகிடுச்சு. ஆல் போர்டு சிங்கிள் ஷாட் சொன்னேன், இங்கேயும் மிஸ் ஆகிடுச்சு. ட்ரையலில் போயிடுச்சு. இன்னைக்கு ரிசல்ட் 974, பாக்ஸ் 964, 964. 4 டிஜிட் பார்த்தீங்கன்னா 89, 4 டிஜிட் 89 74, 964. டைமண்ட்ஸ் மெம்பருக்கு டி போர்டில் 8 பாக்ஸ் 88 74. ஒரே ஒரு நம்பரில் 4 டிஜிட் மிஸ் ஆகிடுச்சு. நேற்று கூட ஒரே ஒரு நம்பரில் 4 டிஜிட் மிஸ் ஆகிடுச்சு. இன்றைக்கும் அதே மாதிரி தான். 15 4 25. ஸ்ரீசக்தி 463. Mr.Thozha. மறுபடியும் பார்த்தீங்கன்னா டபுள்ஸ்க்கு வாய்ப்பு இருக்குது. 00 1 2 3 4 5 6 7 8 9. இன்னைக்கு டபுள்ஸ் இல்லைன்னா ட்ரிபிள்ஸ் வரலாம். 00 இருந்து 999 வரைக்கும் டபுள்ஸ் ட்ரிபிள்ஸ் ஸ்ட்ராங்காக இருக்குது. ஓகேவா? 00 இருந்து 111 2 3 4 5 9 வரைக்கும். A board 4 0, B board 4 7 6, C board 1 8 5. A போர்டில் 0 அது 4, ரெண்டுமே வாய்ப்பு இருக்குது. ஆல் போர்டு 4, பி போர்டு 6 அல்லது 7.
6 5 465 box. 2 digit வேணால் இங்கே நான் கொடுத்துட்டேன் டபுள்ஸு. அப்படி 2 டிஜிட் கொடுத்தா இதிலிருந்து 45 8 46 7 05 8 06 7 இவ்வளோதான். ஏபிசி 441 5 8 61 5 8 71 5 8 பாக்ஸ். எந்த நம்பர் பாக்ஸ்னால் இதில் 3 நம்பர் சூஸ் பண்ணி பாக்ஸ் ப்ளே பண்ணுங்கள். இது டைரெக்டாக வின்னிங் வரும். இதெல்லாம் டைரெக்டாக ப்ளே பண்ணுங்கள், ஃபுல் வின்னிங் கண்டிப்பாக வரும். All the best. Post பாருங்கள். டைமண்ட்ஸ் மெம்பர் உங்களுக்கு 6:30 PM சாயந்தரமே நான் 4 டிஜிட்டு 2 நம்பர் போஸ்ட் பண்ணியிருப்பேன், போய் பாருங்கள். இப்போ 2 நம்பர் தரேன், அதை கூட போய் பாருங்கள். இப்போ 2 நம்பர் சாயந்தரம் 2 நம்பர் போஸ்ட் பண்ணியிருப்பேன், பார்த்து ப்ளே பண்ணுங்கள்.